நிவின் கிருஷ்ணாவை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. கிருஷ்ணா எங்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, இங்க எதுக்கு போறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் அந்த ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அப்ப பார்க்கும்போது அங்க பசுபதியோட பையனும் நின்னுகிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு நிவினுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் ஆகுது. என்னடா கிருஷ்ணாவும் பசுபதி பையனும் எப்படி தெரிஞ்சவங்க மாதிரி பேசுறானுங்க, இவங்களோட பிளானா தான் இருக்குமோ அப்படின்னு நிவின் சந்தேகப்படுறாங்க. அந்த நேரத்துல சிந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. சிந்து பசுபதி பையனை கட்டிப்பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப உரிமையா. இதெல்லாம் பார்த்துட்டு நிவினுக்கு கூட கொஞ்சம் தான் சந்தேகம் வருது. இவங்கெல்லாம் ஒரு வேளை ஏதோ பிளான் பண்ணி தான் வந்து விஜய் வீட்டுக்கே நுழைஞ்சிருக்காங்களோ, என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நிவின் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கிருஷ்ணா இருந்துட்டு, மச்சான் உங்களுக்காகவும் என் தங்கச்சிக்காகவும் தானே நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்ன மச்சான் என்ன திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் பசுபதியோட பையன் இருந்துக்கிட்டு, என்ன திட்டுறேன்னா, அந்த வீட்டுக்கு நீங்க எதுக்கு போனீங்க, அங்க உள்ளவங்களுக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுக்கணும்னு சொல்லி தானே, அவங்க என்னன்னா ஜாலியாக ஃபங்க்ஷனாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட பையன் வந்து ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனேவும் சிந்து இருந்துட்டு, எதுக்குங்க இவ்வளோ கோவப்படுறீங்க, கோவப்படாதீங்க, தான் அண்ணன் அங்கே இருக்கான்ல எல்லாத்தையும் பார்த்துக்குவான், இப்பதான் கொஞ்சம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ல போயிட்டு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான், கூடிய சீக்கிரமா அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை இழுத்து மூடிட்டு போயிடுவாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்து இருந்துக்கிட்டு, சரி சரி நீங்க வந்ததை யாரும் பார்க்கல, சரி ரெண்டு பேரும் தனித்தனியா போங்க, ஒண்ணு போல போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட பையன் போக சொல்றாங்க. உடனே இதெல்லாம் பசுபதியோட பிளான் மாதிரி இருக்கு விஜய் அப்படின்னு நிவின் விஜய் கிட்ட சொல்றாங்க. எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு நிவின், அதான் உங்களை ஃபாலோ பண்ண சொன்னேன் அப்படின்னு சொன்னதும் நடந்த எல்லாத்தையும் வந்து நிவின் வந்து விஜய் கிட்ட சொல்றாங்க. அந்த சிந்துவும் பசுபதி பையனும் ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போல்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து விஜய் கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டு விஜய்க்கே ஷாக்கா இருக்கு. இவங்க அப்பனா காவேரியோட செகண்ட் ஃபேமிலி கிடையாதா, அப்பனா அவங்க அப்பா இவங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் வச்சு இவங்க ஏதோ நம்ம கிட்ட பணம் பறிக்கிறதுக்காக மட்டும் இங்க வரல, நம்ம குடும்பத்தை ஏதோ பண்றதுக்காக தான், நம்மளை பழி வாங்குறதுக்காக தான் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. ஆமா விஜய், அவங்களோட மோட்டிவே அதுதான், அந்த பசுபதி தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி வர்றாங்க. விஜய் பேசுறது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. இந்த குடும்பமே ஒரு பிளான் பண்ணி தான் வீட்டுக்குள்ள வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.